ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் ஒரு தேச ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சருமாக இருக்கிற இந்த இதுக்கு பேரு சமூக நீதி, அதுக்கு பேரு. அதனால்தான் நான் தலைமை தாங்க வந்திருக்கிறேன் என்று தமிழரை இழிவாக அவர் இழிவுபடுத்தி பேசியவர் தான். தமிழ் மொழியை, தமிழரை, தமிழ்நாட்டை இழிவுபடுத்தி பேசுவதிலே திராவிட இயக்கங்கள் ஒரு கொள்கை நிலையாக வைத்திருக்கிறது. சீமானுடைய வருகைக்கு பிறகு தமிழ் தேசிய அரசியல் அது பரவலாக மக்கள் மத்தியில் அறியப்படுற அளவுக்கு வந்திருக்கு என்பது உண்மை. இந்திய கட்சிகள் தமிழர்களுக்கு இந்திய முகமூடி அணிந்து ஏமாற்றுகிறார்கள். தமிழர்களுக்கு திராவிடர்கள் திராவிட முகமூடி அணிந்து மோசடி செய்கிறார்கள். தமிழர்களுக்கு எந்த முகமூடியும் தேவையில்லை, தமிழர்கள் தான். சீமான் வந்து தன்னை பொதுவெளியில் என்ன நடக்கிறது என்பதை உள்வாங்கிக் கொண்டு அதற்கு ஏற்ப தன்னை தகவமைத்துக் கொண்டு தமிழ் தேசிய அரசியலை ஆளுமைக்கு இட்டுச் செல்ல வேண்டுமே தவிர, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில கொடுத்தது எந்த ஒரு தேர்தல் அறிக்கையும் நிறைவேறல. நான் ஒன்று இரண்ட உங்களுடைய கவனத்துக்கு. இன்னொரு வீரவசனம் பேசுவாங்க திராவிட இயக்கத்தை சார்ந்த, அது குறிப்பா திமுக. நாங்கள் சர்க்காரிய கமிஷனை பார்த்தவர்கள், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க ஊழலே பண்ணலையா? ஊழலே பண்ணாம தான் நீங்க இன்னைக்கு திமுக அமைச்சர்கள்ல ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்து.
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் நூற்று ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு eight one double two zero nine zero double seven zero.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். தமிழர் அறம் நிறுவன தலைவர் ராமசாமி அவர்களை சந்தித்து சமீபத்தில் Bose Venkat அவர்கள் வந்து தமிழர்களுக்கு தலைமை குறித்து பேசியிருக்காரு. அது குறித்தும் தமிழ் தேசிய அரசியல் குறித்தும் பேச போறோம். ஐயா வணக்கம். ஐயா முதல்ல Bose Venkat சொன்ன கருத்துக்கே போயிருவோம்.
ஐயா வணக்கம்.
தமிழர்களுக்கு வந்து தலைமை த தலைமை கிடையாது, எல்லாருமே தலைவர் தான். தமிழர்கள் அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம், தலைமை வரணும்னு நினைக்க வேண்டாம், எல்லாருமே தலைவர் தான் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு Bose Venkat? அவர் சொன்ன கருத்துக்கு நீங்க உங்களோட கருத்து என்ன?
ஏன் அவர் அப்படி சொல்றாருன்னா, இதனுடைய மூலம் வந்து ஈவே ராமசாமியில் தொடங்குது. அவர் வந்து தமிழர்களுக்கு தலைவர் இல்லை, அதனால தான் நான் தலைமை தாங்க வந்திருக்கிறேன் என்று தமிழரை இழிவாக அவர் இழிவுபடுத்தி பேசியவர் தான். தமிழ் மொழியை, தமிழரை, தமிழ்நாட்டை இழிவுபடுத்தி பேசுவதிலே திராவிட இயக்கங்கள் ஒரு கொள்கை நிலையாக வைத்திருக்கிறார்.
தமிழர் மரபு என்பது உயர்ந்த மரபு. தமிழர்களுக்கு வரலாற்று சிறப்பு, பெருமை உலகில் எந்த இனத்திற்கும் இல்லாத சிறப்பு. ராசராச சோழன், ராஜேந்திர சோழன். இலக்கியம் என்று எடுத்துக்கொண்டால் தொல்காப்பியம், திருக்குறள், வள்ளலார், மறைமலை அடிகள், பாவனார் பாவாணர், பாவலரேறு, தமிழரசன் வரையில் தமிழ் மரபு என்பது ஒரு வீர மரபு. தமிழருடைய வாழ்வியல் என்பது அறம், அறிவு, வீரம், இதை அடிப்படையாக கொண்டதான் தமிழருடைய வாழ்வியல். இதை நீங்கள் கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா தமிழுடைய மரபு என்பது உலகையே ஆண்ட பிரிட்டிஷ் அரசாங்கத்தை சவால் விட்டு ஆட்சி அதிகாரத்தை இழந்து மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை பெற்றவர் வேலுநாச்சியார் ஒருவரே. அதே போல் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆயில் கோயில் நுழைவு பிரதேசத்தில் ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து வைத்தியநாதர் ஐயருடைய துணை கொண்டு ஆதித்தமிழர்களை கோவில் பிரதேசத்தில் அங்கே அதை நடத்தி காமித்தார். திராவிட இயக்கங்களுக்கு இப்படி ஒரு சிறப்பான அம்சங்கள் எதுவும் கிடையாது. பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு சவால் விட்டோ இந்திய அரசுக்கு சவால் விட்டோ வென்று சாதித்த பழக்கம் என்பது அவர்களுக்கு கிடையாது. எதுவாக இருந்தாலும் அவர்கள் சறுக்குவது, ஏதேனும் ஒரு நொண்டிச்சாக்கை சொல்வது, இது அவங்களுடைய அரசியலில் தொடர்ச்சியாக இருக்குது.
இல்ல, அவர் சொல்ற கருத்து பார்க்க பார்க்குற மாதிரி இல்லை. தமிழர்களுக்கு தலைமை இல்லைங்கிறது வந்து இப்ப சமீபத்தில் உள்ள எல்லாத்துலையும் பார்க்கும்போது தெரியுது, எல்லாருமே சாதியால பிரிஞ்சு இருக்காங்க.
ஆமாம்,
தமிழர்களை யாரும் வந்து தமிழ் தலைமை யாரும் அல்ல. இல்ல,
அதான் இதுதான் நம்ம இன்னைக்கு தமிழர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய தடை என்பது இதுதான். நாங்கள் அதுதான் தமிழ் தேசிய அரசியலை நிறுவுவதற்கு நாங்கள் எடுத்திருக்கிற அந்த முழக்கம் என்பது தமிழரை தமிழர் என்று உணரச் செய்தல் முதல் வேலை, வேறு வேலை பார்த்து கொள்ளலாம் நாளை என்பதுதான் தமிழருடைய முழக்கம். இன்னைக்கு இன ஓர்மைக்கு எடுத்துக்காட்டு இன்னைக்கு கேரளாவை எடுத்துக்கங்க, ஆந்திராவை எடுத்துக்கங்க, கர்நாடகத்தை எடுத்துக்கங்க. சமீபத்தில் நடந்த தேர்தலில் ஒரிசாவில் ஒரு தமிழருடைய ஆட்சியின் கீழ் ஒரிசா போய்விடும் என்று சொல்லி பாரதிய ஜனதா கட்சி தேசிய இன பிரச்சனை முன்னிலைப்படுத்தி தான் நவீன் பட்நாயக் ஆட்சியை வீழ்த்தினார்கள். இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிடர்கள் என்று சொல்வது இது வந்து ஒரு ஏமாற்று வேலை. நாங்கள் அதை என்ன எப்படி சொல்லுவோம் என்றால், இந்திய கட்சிகள் தமிழர்களுக்கு இந்திய முகமூடி அணிந்து ஏமாற்றுகிறார்கள். தமிழர்களுக்கு திராவிடர்கள் திராவிட முகமூடி அணிந்து மோசடி செய்கிறார்கள். தமிழர்களுக்கு எந்த முகமூடியும் தேவையில்லை. தமிழர்கள் தான் உரிமைக்கான போராட்டத்தை நடத்தும்.
திராவிட முகமுடின்னா எப்படி சொல்றீங்க? இப்ப இதே Bose Venkat
திராவிட முகமூடி என்று நான் எதை குறிப்பிடுகிறேன் என்றால், தமிழருக்கு வேறு தமிழர் தான் இங்கே திராவிடன் என்பது கிடையாது. ஒரு சிறந்த ஒரு உதாரணத்தையும் கூட நான் எடுத்து காட்டுகிறேன். சீதாராமையாவை, கர்நாடகத்தில் இருக்க சீதாராமையாவை போய் நிருபர் கேட்குறாங்க, நீங்கள் திராவிடரா என்று. என்னை எவனாவது ஒருவன் திராவிடன் என்று சொன்னால் என் செருப்பை கலட்டி அடிப்பேன் என்று சொல்வார். அவர்களிடத்தில் இருக்கிற அந்த இன உணர்வு, அந்த மொழி பற்று. அதே மாதிரி இவர் உம்மன் சாண்டி ஒரு முறையை சொன்னார். இன்னைக்கு எடுத்து இங்கே இவர் சந்திரபாபு நாயுடு அந்த மொழி உணர்வு இருக்குது. இன்னைக்கு நம்ம முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் சமீபத்தில் இந்த முகேஷுக்கு விருது கொடுத்தாங்களே, அந்த விருதுல கூட அவர் என்ன சொல்றாரு, உலக அளவில் செஸ் போட்டியில் வென்று வருகிற அவருக்கு ஐந்து கோடி ரூபா பரிசு, மாதம் இரண்டரை லட்சம் ரூபா பயிற்சி கட்டணம் கொடுத்து மதிப்பளிக்கிற இந்த அரசு மதிப்பளிக்க வேண்டியதுதான். என்ன சொல்றாரு? அதை அட்ரஸ் பண்றது ஒரு முதலமைச்சர் வந்து பின்தங்கிய நிலையில இருக்காரு. நம்ம பையன் நம்ம சென்னைன்னு சொல்றாரு. ஏன் தமிழ்நாட்டை சேர்ந்த பையன் சொன்னா என்ன? அப்போ இதை வந்து உலக அளவில் அதை பார்க்குறாங்கல்ல. அதே மாதிரி செஸ் போட்டியில் வென்று இவர் கொடுக்கறது சரி என்று சொல்கிறோம் நாம். அதே மாதிரி கேரம் போர்டில் மூன்று உலக சாம்பியன் பெற்ற தமிழருக்கு வாழ்த்து தான் சொல்றாரு. இப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த முகேஷுக்கு அவர்கள் தமிழ்நாடு அரசு இந்த சிறப்பின் மூலமா தமிழ்நாடு முதலமைச்சருடைய இனப்பற்று வெளிப்படுகிறது. இது தமிழர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் எதிரொலி எதிரொலி உண்டாக்கியிருக்கு. நாங்கள் கிராமத்துலேருந்து தான் வர்றேன், கிராமத்தில் நல்லா தெரியுது. தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அந்த தெலுங்கு இனப்பற்றின் அடிப்படையில் தான் இது அந்த நிகழ்ச்சி நடத்தையில நீங்கள் பார்த்தா தெரியும்.
இல்லை, எப்படி நீங்க அவரை வந்து நீண்ட காலமா அந்த ஒரு பேச்சு இருக்கு.
முதலமை
அப்ப கருணாநிதி அவர்கள் வந்து தமிழர் இல்லை, திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழர் இல்லை, எப்படி அவர் தமிழர் இல்லைன்னு சொல்றீங்க?
ஆ ஒரு தமிழர் இவர் இவர் தமிழர் இல்லை என்பதற்கு நாங்கள் இரண்டு மூன்று உதாரணம் சொல்ல முடியும். தொடர்ச்சியாக நீங்கள் தமிழ் மொழி கல்வியை மறுக்கிறாரு. இடஒதுக்கீட்டில் மற்ற மாநிலங்கள் இருப்பதை காட்டிலும் நம் மாநிலத்தை அனைத்துக்கும் இடஒதுக்கீடு சொல்லியிருக்காரு. இதில் சட்டநாத கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் மிக தெளிவாக சுட்டி காட்டுறாங்க. கருணாநிதி அதை தூக்கி கிடப்பில் போடுறாரு. தமிழர் இல்லை என்பதற்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலையின் பொழுது போர் நிறுத்தம் நடைபெற்றிருந்தால் அங்கே இன்றைக்கு ஈழம் வளர்ந்திருக்கும். அந்த வாய்ப்பை நழுவ விட்டார். அப்போ அவருக்கு ஒரு இனப்பற்று இல்லை, அவர் ஒரு தெலுங்கர் என்பதனால தானே தமிழ் இனப்பற்று இல்லை. நாங்கள் குறிப்பிடுவது உண்டு, வரலாற்றில் ஆய்வாளர்கள் குறிப்பிடுவார், வரலாற்று பெருமை சிறப்பு அற்பர்களுக்கு வராது. அந்த வகையைச் சேர்ந்தவர் தான் கருணாநிதி. கருணாநிதிக்கு வரலாற்றில் எப்பேனும் ஒரு மனிதர் ஒரு முறை தான் கிடைக்கும். இவருக்கு கிடைத்த காவிரி நீர் பிரச்சனையிலும் சரி, ஈழ விடுதலை பிரச்சனையும் சரி, தமிழர்களுக்கு ரெண்டகம் செய்வதை ஒரு தொழிலாக வைத்துக் கொண்டிருந்தார்.
கருணாநிதி உயிரோடு இருக்கும் முறையும் வந்து தமிழுக்காக தான் எல்லாம் பண்ணுவேன், செம்மொழியாக்குனதா இருக்கட்டும், இல்லை வந்து தமிழர் உரிமைகளை வாங்கி கொடுத்தா இருக்கட்டும், தமிழுக்காக தானே அவர் வந்து தன் உயிரே வச்சிருக்க மாதிரி பேசுவாரு. எப்படிங்க அவர் தமிழுக்கு எதிராக இருக்காருன்னு சொல்றீங்க?
தமிழ் தமிழ் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு கல்வியில் தமிழுடைய நிலை என்ன? நிர்வாகத்தில் தமிழருடைய நிலைமை என்ன? நீதிமன்றத்தில் என்ன? வழிபாட்டு இடங்களில் தமிழுக்கு என்ன அந்தஸ்து? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஆட்சி மொழி சட்டம் நடைமுறைக்கு வருகிறது. அந்த சட்டத்தை சில அமெண்ட்மெண்ட்ஸ் சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் கருணாநிதி அதை மேம்படுத்துகிறாரு. அமெண்ட்மெண்ட்ஸை மேம்படுத்துகிற பொழுது இது எந்த தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் என்பதை அந்த இதில் சொல்லலை அவர். அப்போ இதெல்லாம் ஒரு ரெண்டகமான இதுதானே. அதுக்கு பிறகு அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி நாலில் வழக்காடி அந்த வழக்கில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உச்ச உயர்நீதிமன்றத்தில் தமிழில் வழக்காடுவதற்கு உரிமை இல்லை, ஆங்கிலத்திலோ நீங்கள் இந்தியிலோ தான் பேசணும்னு சொல்கிற பொழுது அங்கே உயர்நீதிமன்ற ஒரு நீதி அரசர் ஒரு சொல்கிறாரு, ராமநாதபுரத்தில் கிழமை நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு தமிழில் வாசிக்கப்பட்டது, உயர்நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு செல்கிற பொழுது இந்த தீர்ப்பை குப்பை தொட்டியில் வீசுங்கள் என்று அவர் சொல்கிறார். அதை வந்து அதுக்கடுத்து ராமசுப்ரமணியம் என்ற ஒரு தமிழ் பற்றுள்ள நீதியரசர் அதை வந்து ரத்து பண்ணிட்டு தமிழில் நீதி வழங்கலாம் என்று ஒரு உத்தரவை அவர் போடுகிறார். அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் போகிறது உச்சநீதிமன்றத்துக்கு. உச்சநீதிமன்றத்திலே நாம் இந்த பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரம் வரையில அந்த வழக்கு என்பது நிலுவையில் இருக்கு. சமீபத்தில் பாரதியாருடைய விழா நடக்கிற பொழுது நீதியரசர் சி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்கிறார், மாநில அரசு மனது வைத்தால் உயர்நீதிமன்றத்தில் தமிழில் வழக்காடுகின்ற தீர்ப்பை அளிக்கிற உரிமையை பெறலாம் என்று. இந்த அரசுக்கு இனப்பற்று மொழிப்பற்று இருக்கிற அரசு என்றால் இதை செய்ய வேண்டியதுதானே. அதே போல் நீங்கள் ஆட்சி மொழி சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதிலே பின்தங்கி இருக்கிறது. அதே மாதிரி கல்வியிலே தமிழை நடைமுறைப்படுத்துவதிலே பின்தங்கி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அண்ணாதுரை போட்ட ஒரு அரசாணை எல்கேஜி வரையில் ஆங்கிலத்தில் பயிலக்கூடிய உலகத்திலேயே ஒரு இழிவான அவல நிலை தமிழர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கு. அது தொடர்ச்சியாக அவங்களுடைய தமிழ் விரோத, தமிழர் விரோத, தமிழ்நாட்டின் விரோத போக்கை கடைபிடிப்பதில் திராவிட இயக்கங்கள் ஆரிய இயக்கங்களுக்கு இளைய பங்காளிகள் தான். பாவாணர்
ஏன் இல்லை ஏன் வந்து திராவிட இயக்கங்களுக்கு வந்து திராவிட கட்சிகளா இருக்கட்டும், திராவிட இயக்கங்களுக்கு வந்து இந்துத்துவ கட்சிகளை விட தமிழ் தேசிய கட்சிகளை ஏன் எதிரியா அவங்க பாக்குறாங்க?
ஆ சரியா கேட்டீங்க. இந்த இதுக்கு வந்து உலக அது பாவாணர் தான் குறிப்பிடுறார். உலகில் தோன்றிய மனிதன் தமிழன், உலகில் தோன்றிய முதல் மொழி தமிழ் மொழி. தமிழ் வந்து சமஸ்கிருதத்தை தொடர்ந்து எதிர்த்து போராடி இருக்கு மூவாயிரம் ஆண்டு காலமாக. இந்த தொடர்ந்து இந்த போராட்டத்தில் இருக்கிறதுனுடைய இதனுடைய விளைவு தான் ஆரியர்கள் வந்து தமிழுக்கு பகையாக இருப்பதனால பகைத்து தமிழை வெல்ல முடியலை. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இது எங்களது திருவள்ளுவரை எங்களது நாகதாசாமி தான் சொல்கிறார், திருக்குறள் வந்து எங்கே இது இது ரிக்வேதத்திலிருந்து வருது அப்படி என்று சொல்கிறாரு. அதே போல் திராவிடர்களும் பார்த்தீங்கன்னா, திராவிடருடைய கலாச்சாரம் என்பது அவர்கள் எல்லாமே இரவல் தான். நான் ஒன்று ரெண்டாக உங்களுடைய கருத்து கொண்டு வருகிறேன். உயிர் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முழக்கமிட்டார்களே, அந்த முழக்கம் வந்து அவர்கள் முழக்கம் அல்ல. அதே போல் தமிழ்நாடு தமிழருக்கு என்ற முழக்கம் சொன்னார்களே, அது வந்து நாவ சோமேந்திர பாரதியார் விட்ட முழக்கம். அது ஈவே ராமசாமி சொன்னதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி இவர்கள் எதை எடுத்தாலுமே பொய், எதை எடுத்தாலுமே நாங்கள் தான் சாதித்தோம் என்று சொல்வது. இப்போ பெரியார் தான் எல்லாம், பெரியார் இல்லைன்னா இந்த நாடே இருக்காது. அதுக்கு முந்தைய ஐயாயிரம் ஆண்டு காலமாக தமிழ் மரபு என்பது வணிகம், மற்ற மற்ற தொழில், வேளாண்மை, இதிலெல்லாம் முன்னிலையில் நின்ற ஒரு நாடு இந்த நாடு.
நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியான் சொல் குறிப்பிடுகிறார், தமிழர்கள் மட்டும் தமிழ்நாடு மட்டும் தனி நாடாக இருந்திருந்தால் உலகில் வல்லரசு நாடுகளுக்கு இணையான ஒரு நாடாக இருந்திருக்கும் அப்படின்னு. இன்றைக்கு நீங்கள் எடுத்துங்க, தமிழ்நாட்டில் அரசியல் களத்தில் பண்பாடு இருக்கா? பண்பட்ட ஒரு அரசியல் இங்கே தமிழ்நாட்டில் அறிவுத்துறையில் எல்லா துறையிலையும் தமிழ்நாடு வளர்ந்துருக்கு. ஆனால் அரசியல் அறிவியல் வளர்ந்துருக்கா? பின்தங்கி தான் இருக்குது. ஒரு முதலமைச்சர் என்ன பேசணுங்கிறது அவருக்கு தெரியலை. அவரை வந்து அதிகாரிகள் இயக்குறாங்க அவருக்கு. அதனால தான் அவருக்கு எந்த ஒரு விவரங்களை முழுமையாக உள்வாங்குற ஆற்றலோ அதை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலோ இல்லை. நேற்று நடந்த அவங்களுடைய செயற்குழு கூட்டத்தில் அவர் என்ன சொல்றாரு? ஏழாவது முறையாக இருநூறை பெறுவதுதான் இலக்கு. தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டு மக்களை கவனத்தை திசை திருப்பி மடைமாற்றி தனக்கு கீழே இருக்கிற விஜய், சீமான், ஆதவ் அர்ஜுன் போன்றவர்களுடைய பிரச்சனையை முன் முன்னிலைப்படுத்தி தொலைக்காட்சி பத்திரிகைகள்லாம் பேசுவது என்பது ஒரு பேடித்தனத்துக்கு சமமானதாக நாங்கள் பார்க்குறோம். தமிழ்நாட்டுக்குள்ள இன்னைக்கு என்ன தீர்க்க முடியாத பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் இருக்குது தோழர். வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது, விலைவாசி உயர்வு இருக்குது, சமூக அநீதி. இந்த ஆட்சி மீதுக்கு சமூக நீதி அதுக்கு பேர். சமூக நீதியினுடைய கோட்பாடு என்னவென்று திராவிடர்களுக்கு தெரியுமா? பொருளாதாரத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வு, இவைகளை பற்றி பேசாமல் இவர்கள் தேர்தல் திருவிழா மக்களை வந்து வாக்களிக்கிற ஒரு எந்திரமாகத்தான் பார்க்கிறார்களே தவிர அவருக்கு அரசியல் கற்பிக்கப்படவில்லை. ஐரோப்பிய நாடுகளில் எல்லாம் உரிமைக்கான போராட்டத்தை எந்த ஒரு இனம் வீதியில் இறங்கி நடத்துகிறதோ அந்த இனம்தான் சுயமரியாதையான. சுயமரியாதை சுயமரியாதை என்று இவர்கள் பேசுகிறார்களே, சுயமரியாதை என்பது நேர்மையில், நாணயத்தில், ஒழுக்கத்தில் இருப்பது. இவர்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் ஒரு தேச ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சருமாக இருக்கிற இந்த இதுக்கு பேரு சமூக நீதி. அதுக்கு பேரு சொல்லுங்க. நீ ஒரு குடும்பத்தில் இருவர் அமைச்சரவையில் இருக்கிறாங்க. ஒரு இனத்தை சேர்ந்த எட்டு பர்சன்ட் இருக்கிற தெலுங்கர்கள் பதினோரு பேர் அமைச்சரவையில் இருக்கிறாங்க. தமிழனுக்கு சூடு சொரணை இல்லை. எங்களுடைய இலக்கை தமிழனுக்கு சூடு சொரணையை உருவாக்குவது. அதுக்கு இவர்கள் எங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கிறார்கள். இந்த முகேஷுக்கு நடந்த இந்த பாராட்டு விழா இருக்க தமிழ்நாடு பூரா மிகப்பெரிய அளவில் எதிரொலிச்சிருக்குது. ஸ்டாலின் இருக்கிற இனப்பற்றை நீ பெற தமிழன் ஓ தமிழன் ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி பெற்றால்தான் நீங்கள் அவர்களை விரட்டி அடிக்க முடியும். இன்னைக்கு அரசியலில் தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறாங்க, வணிகத்தில் தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறாங்க, கல்வித்துறையில தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறாங்க. தமிழர்கள் எங்கே இருக்கு? நீங்கள் அமைச்சரவையிலே எடுத்துக்கொள்ளுங்கள். K N Nehru, E V Velu, P K Sekar, K K S R Ramachandran, இவர்கிட்ட தான் இருக்கு. துரைமுருகன் சீனியர் சீனியர்னு பேசிக்கிட்டு இருக்காங்க துரைமுருகனை பற்றி. துரைமுருகன்கிட்ட என்ன இருக்கு? அவர் அவர் ஒரு கேள்வி. அவர் இந்த நையாண்டி நக்கலா பேசுறது திராவிட இயக்கங்களுடைய கலாச்சாரம், அவங்க கலாச்சாரம்.
ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்களே சென்னைக்கு, ஆரஞ்சு விட்டா என்ன ஆப்பிள் விட்டா என்னங்கிறார். இந்த இந்த தன்மையின் புயல் வெள்ள தன்மையை பற்றி புரிந்து கொள்ளாமல் மக்களை நீத்து போக வைக்கிற வேலையில் திராவிட இயக்கங்கள் செய்கின்றன.
இப்ப தமிழ் தேசியம் உங்க பார்வையில் வந்து தமிழ் தேசியம் வந்து நீங்க நீண்ட காலமா தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்கீங்க. தமிழ் தேசியம் வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். இது எப்படி எப்படி இருக்கு இந்த இந்த காலகட்டத்துல?
நல்ல கேள்வி. இன்றைக்கு வந்து உலகம் முழுவதும் தேசிய இனங்கள் எழுச்சி பெற்று வரக்கூடிய நூற்றாண்டு இந்த நூற்றாண்டு. இதற்கு இன்றைக்கு நீங்கள் சமீபத்தில் நடந்த சிரிய எழுச்சியை சொல்லலாம், பங்களாதேஷ் எழுச்சியை சொல்லலாம், இலங்கையில் நடந்த மாற்றத்தை சொல்லலாம், இந்தியாவில் காஷ்மீர் எலெக்ஷன் நடந்ததை சொல்லலாம், ஒரிசா தேர்தலை சொல்லலாம். இது போன்ற தேசிய இன எழுச்சி பெற்று வரக்கூடிய இந்த நாட்களில் நாம் தேசிய இனத்தை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுலேயே மறைமலை அடிகள் தனித்தமிழ் இயக்கத்தை ஆரம்பிக்கிற பொழுதே தமிழ் அறிஞர்களால் பேசப்பட்டது. அதற்கடுத்து மபொசி, கே ஆ பெ விஸ்வநாதன், சொல்லின் செல்வர் சம்பத்து, இவர்களெல்லாம் தமிழ் தேசிய அரசியலை முன்னிலைப்படுத்தினாலும் அவர்கள் நிலைத்து நிற்க முடியவில்லை. இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் களத்தில் நிலைத்து நிற்கக்கூடிய பல்வேறு தமிழ் அமைப்புகள் இருக்கின்றன. இன்றைக்கு ஒரு தமிழ் தேசிய அரசியல் மக்கள் மயமானதற்கு இவருடைய வருகைக்கு பிறகுதான் என்று சொல்வது தவறு. அவருடைய பங்களிப்பை நாம் ஏற்போம். இது மக்களுடைய தேவையாகி ஆகிவிட்டது. இதற்கு நமக்கு ஒரு மைல்கல்லாக இருப்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது. ஈழத்தில் துள்ள துள்ள துடிக்க துடிக்க ஒன்றரை லட்சம் பேர் நாலு நாளில் படுகொலை செய்யப்பட உலகத்தில் வேறு எங்குமே நடக்காத ஒரு அநீதி. அந்த அநீதியை கண்டு கருணாநிதி என்ன பண்ணார்? அன்னைக்கு சோனியா காந்தியிடம் எங் என் மகளுக்கு என் கட்சிக்காரர்களுக்கு வருமானம் தரக்கூடிய பதவிகளை கேட்டு பெறுவதில் முயன்றார். இன்று வரையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் பிரபாகரனுடைய அந்த இதை ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அப்ப இவர்கள் யாருக்கானவர்கள்? நீங்க தமிழர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய இடத்துல இருந்துக்கிட்டு தமிழர்களை இழிப்பதும் பரவ பழிப்பதும் உங்களுடைய வேலையா இருக்கு. அதில் ஒரு பகுதி தான் போஸ்ட் வாங்கிட்டு சொல்றாரு. இது அங்கேருந்து வருது. தமிழ்நாடு, நீங்க தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தான் இந்த மாதிரி பேச முடியும், யார் தமிழர் என்று. நீங்க வந்து ஆந்திராவில் போய் நீங்க யார் ஆந்திரன் பேசிட்டு வெளியில வர முடியுமா?
ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, ஆந்திரால பேட்டியில வந்து நான் வந்து தெலுங்கு கை நாயுடு கைன்னு அங்க சொல்லியிருக்காரு.
பாருங்க, நீங்களே சொல்றீங்க. அப்ப அவரு அந்த அவரிடம் அந்த அந்த இனப்பற்றை அந்த மொழி பற்றை தமிழரும் ஒவ்வொரு தமிழச்சியும் பெற வேண்டும். இன்றைக்கு இளைஞர்கள் பெற்று வருகிறார்கள். இது ஆரிய திராவிட அரசியல் சூழ்ச்சியை வீழ்த்தாமல் தமிழ் தேசிய அரசியல் ஆளுமைக்கு வராமல் போகவே போகாது. இந்த எழுச்சி இந்த எழுச்சிக்கு இவர்கள் இருவரும் பகையாவார்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இப்ப தமிழ் தேசியம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு திரு சீமான் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சாரு. இப்ப சமீபத்தில் ஆரம்பிச்ச விஜய் அவர்களும் தமிழ் தேசியத்தை வந்து உள்வாங்கி பேசுறாரு. இப்போ அந்த இந்த வளர்ச்சியை எப்படி பாக்குறீங்க? சீமான் ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு நாம் தமிழர் கட்சி, இதுக்கு பிறகு விஜய்.
நல்ல கேள்வி. இப்ப சீமானுடைய வருகைக்கு பிறகு தமிழ் தேசிய அரசியல் அது பரவலாக மக்கள் மத்தியில் அறியப்படுற அளவுக்கு வந்திருக்குங்கிறது உண்மை. விசை அரசியல் என்பது திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் என்று சொல்வது, திராவிடமும் தமிழும் பகை.
இல்ல, பகையா இருந்தாலும் தமிழ் தேசியத்தையும் அவர் உள்வாங்கிக்கிறார்ல, அது ஒரு வித்தியாப்பா.
நீங்க பகை, அதாவது எப்படி ஒரு முதலாளியும் தொழிலாளியும் பகையாளியாக தான் இருக்க முடியும், அதுபோல தான் தமிழும் திராவிடமும் ஆரியமும். இன்றைக்கு நாங்கள் நான் குறிப்பிடுவது உண்டு, இன்று நடப்பது ஒரு இறுதி யுத்தம். இதனால் வரையில் நமக்கு கற்பித்தவர்கள் எல்லாம் என்ன சொல்வார்கள்? ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் மூவாயிரம் ஆண்டு கால யுத்தம் என்று சொல்வார்கள். ஆனால் இன்று நடப்பது இறுதி யுத்தம். இந்த யுத்தத்தில் தமிழர்கள் ஒரு அணியாகவும் ஆரிய திராவிடர்கள் எதிரணியாகவும் இருக்கிறார்கள். இதில் தோற்றால் அமெரிக்க ஆஸ்திரேலிய பழங்குடிகளாக தமிழர்கள் ஆக்கப்படுவார்கள். வென்றால் உலக மக்களால் உலக நாடுகளால் பாராட்டக்கூடிய ஒரு பண்பு மிக்க தமிழர்களாக உருவாக்கப்படுவார்கள். இதுதான் இன்றைக்கு இருக்க யதார்த்தமான அரசியல். நீங்கள் எல்லா துறைகளிலும் நான் ஏன் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னீர் என்றால், இன்னைக்கு சுற்றுச்சூழலை பற்றி ஒரு தமிழனுக்கு தெரியும், ஒரு இயற்கை வேளாண்மை பற்றி தெரியும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு அரசியல் பற்றி போய் நீங்கள் கேட்டால் அவர்கள் இன்றைக்கு திமுக அதிமுக என்று மாறி மாறி வாக்களிக்கக்கூடிய ஒரு இயந்திரங்களாக அவருடைய மூளை உளவியல் ரீதியாக தயார் பண்ணியிருக்கிறார்.
இல்ல, இந்த வளர்ச்சி, தமிழ் தேசிய வளர்ச்சி, சீமான் விஜய் வளர்ச்சி, அந்த தமிழ் தேசிய அரசியல் அவங்க எடுத்து போறது இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
சீமானை பொறுத்த வரைக்கும் நல்ல நோக்கத்தில் எடுத்துகிட்டு போகிறார். ஆனால் அவருக்கு வந்து அந்த அவருக்கு சில அறிவுத்துறையில் பின்தங்கிய நிலை இருக்கிறது. அமைப்பு முறையில் எப்பொழுதுமே ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு அமைப்பு தான் ஒரு இதை சாதிக்க முடியும். ஈழத்தில் வந்து நீங்கள் சாதித்தது என்ன? அமைப்பு தான். அப்போ அந்த அமைப்பு என்பது வேண்டும். அது தோழர் சீமானிடத்தில் அது ரொம்ப குறைவாக இருக்குது. அமைப்பு இல்லாமல் நீங்கள் இது பண்ண முடியாது. இது வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, எதிரிகளுக்கே இரையாகக்கூடிய, இப்போ நீங்கள் பல தோழர்கள் போகிறது எதிரிகளுக்கு நாம் தமிழர் தம்பிகள் போவாங்க. அவங்களாம் அப்படி போகக்கூடாதுங்கிறத நம்ம இது போக மாட்டாங்க. ரொம்ப பேர் ஒன்று ரெண்டு ஒரு பத்து பர்சன்ட் போகும், தொண்ணூறு பர்சன்ட் இங்கே இருக்கும். அதனால் சீமான் வந்து தன்னை பொதுவெளியில் என்ன நடக்கிறது என்பதை உள்வாங்கிக் கொண்டு அதற்கு ஏற்ப தன்னை தகவமைத்து கொண்டு தமிழ் தேசிய அரசியலை ஆளுமைக்கு இட்டு செல்ல வேண்டுமே தவிர, இந்த குறுக்கு இப்போ அவர் நீங்கள் இதை சொன்னீங்க, இப்போ விஜய்க்கெல்லாம் அவர் பதில் சொல்ல வேண்டியதில்லை. அதெல்லாம் அதில் போய் நின்றுட்டு காலத்தை கடத்துவான். நமக்கு எதிரி திமுக அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ திமுகவை தான் நம்மளுடைய இது பண்ணணும். இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் கொடுத்தது எந்த ஒரு தேர்தல் அறிக்கையும் நிறைவேற்றலை. நான் ஒன்று ரெண்டை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். நெல்லுக்கு விலை கொடுப்போம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொன்னார். கரும்புக்கு நாலாயிரம் ரூபா கொடுப்போம்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? மாதா மாதம் மின் கணக்கீட்டு செய்து மாதா மாதம் நீங்கள் கட்டலாம்னாங்க. இன்றைக்கி மின் கட்டணம் பல முறை உயர்ந்திருக்கு. மகளிர் உரிமைத்தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டு ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய். நீங்கள் ஆண்டுக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் வரி விதிக்கிறீங்க. உங்களுடைய ஆட்சி காலத்தில் எல்லா துறையும் லஞ்சம் ஊழல், பத்திரப்பதிவுத்துறை, வருவாய்த்துறை, கல்வித்துறை யாராலும் இனி சீர் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு அது சீரிட்டு போயிருக்கு. இன்றைக்கு பாருங்கள், இன்றைக்கி துணைவேந்தர் நியமனத்தில் ஆர் என் ரவி வந்து இந்த அரசுக்கு தொல்லை கொடுக்கிறார். அப்படி தொல்லை கொடுப்பது சரியல்ல, நாம் அதை தான் பார்க்குறோம். அவர் கேட்டால் அவர் என்ன சொல்றாரு? உச்சநீதிமன்ற தீர்ப்பு, யூஜிசியினுடைய அமெண்ட்மெண்ட்டு அப்படின்லாம் சொல்றாரு. கல்வியே திமுக ஆட்சி காலத்துல தான் மத்திய அரசு எடுத்துக்கிட்டான். துணைவேந்தர்களை நியமிக்க கூட தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இல்லை. இது என்ன அரசு? இதை எதிர்த்து போராடக்கூடிய திராணி திறமை ஸ்டாலினுக்கு இருக்கா? இப்போ கோவை செழியன் உயர்கல்வித்துறை அவருக்கு என்ன விவரம் தெரியும்? அப்போ நீங்கள் ஒவ்வொரு இதுலையும் இதான், ஒவ்வொரு இதுலையும் நீங்கள் பாருங்க, இந்த எப்படி திமுக வந்து ஒன்றிய அரசு போடுகிற அந்த இதுக்கு இவங்களை மடக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வைத்திருக்கிற ஒரே ஆயுதம் இது சட்டத்தின் ஆட்சி. ஏன் ஏன் ஊழல் நடக்குதுன்னு நீங்கள் தான் தொடக்கி வச்சீங்க. காங்க ஜிஎஸ்டி ஏன் போட்டீங்க? காங்கிரஸ் ஆட்சியில் வந்தது. த்ரீ செவன்ட்டி ஏன் பண்ணீங்க? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்தது. உங்களால் முடியலை, நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு. எப்படி இன்னைக்கு மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸை காரணம் காட்டுகிறதோ, அதே போல மாநிலத்தில் ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசை அடக்கி ஒடுக்குவதற்கு இந்த கவர்னர் ஆர் என் ரவி சட்டத்தை எடுத்து காமிக்கிறார். நான் கேட்குறேன், நீங்க சட்டம் சொல்றீங்க உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்று. நீட்டுக்கு பொருந்துற உச்சநீதிமன்ற தீர்ப்பு காவிரி நீர் பிரச்சனைக்கு பொருந்துமா பொருந்தாதா? முல்லை பெரியார் அணைக்கு பொருந்துமா பொருந்தாதா? ஏன் அதை நடைமுறைப்படுத்த முடியல? அப்போ உங்களுக்கு திராணி இல்லை, தகுதி இல்லை. ஒரு போராட்டத்தை நீங்க மத்திய அரசுக்கு எதிராக வலிமையாக ஒரு போராட்டத்தை நடத்துனீங்கன்னா மத்திய அரசு பணியும். இது ஒரு சாதாரண விஷயங்க. ஒரு ப தமிழ்நாட்டில் இன்றைக்கு பல்கலைக்கழகங்கள்ல ஆறு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் நியமிக்கப்படாமல் இருக்கு. இந்த சட்டம் வந்ததே எப்போ வந்தது தெரியுமா உங்களுக்கு? இந்த சட்டம் வந்ததே வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலாம் வருது. மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி அதை எதிர்த்தாங்க, அவங்க போட்டாங்க, அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டார் அந்த கவர்னர். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சுப்ரீம் கோர்ட் போகுது. சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க என்ன ரெஃபர் பண்ணுறாங்க, இல்லை யூசிசி கம்பல்சரி ஒரு ப ஒரு நபர் இருக்கணும். இப்போ நாலு பேர் அவங்க சொல்கிறாங்க, இது மஸ்ட்டு நாலு பேர். யார் யாருன்னா மாநில அரசு ஒன்று, கவர்னர் ஒன்று, சம்மந்தப்பட்ட பல்கலைக்கழகம் ஒன்று, யூசிசிலேருந்து ஒன்று. இப்போ இவங்க இந்த you UGC அல்லாமல் போட்டதில் தான் இந்த பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் நியமனம் இப்போ நிற்கிது. கவர்னர் வந்து முடியாதுன்றாரு. நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து நாங்கள் சட்டப்படி தான் செய்யிருக்கோம் சொல்லி சட்ட நடவடிக்கை எடுப்பேங்கிறார். கவர்னர் மீது சட்ட நடவடிக்கை என்ன எடுக்க போறீங்க நீங்கள்? அப்போ இந்த அரசு என்பது ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய தடையை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்றி இருக்கிறாங்க. இந்த அரசை பற்றி இந்த உச்ச உயர்நீதிமன்றம் ஊழல் பற்றி உங்களுடைய அரசு நிலை என்னன்னு கேட்கிற பொழுது அதை நாங்கள் தீவிரமாக கருதுகிறோம்னு சொல்றாரே தவிர ஊழலை ஒழிப்போம் கட்டுப்படுத்துவோம் என்று தலைமை வழக்கறிஞர் உயர்நீதிமன்றத்தில் சொல்லலை, நீதியரசர் கோ கோச்சிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொன்றிலையுமே இந்த அரசு என்பது ஒரு இயலாத தன்மையில் இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் எப்பொழுதுமே ஒரு அரசுக்கு கருத்தொற்றுமை இருக்கணும், துறை ரீதியான கருத்து ஒற்றுமை இணைப்பு வேணும். கருத்தொற்றுமை இருந்தால் மட்டுமே செயலொற்றுமையில வரும்.
அப்போ வழக்கறிஞர் அவர் இஷ்டத்துக்கு கொண்டு சொல்ல முடியாது, அரசாங்கத்துடைய கருத்தை கேட்டு தான் சொல்ல முடியும். அரசாங்கத்துடைய கருத்து என்ன சொல்ல அவருக்கு தெரியலை. அதனால ஊழல் தீவிர என்ன பார்க்குறீங்க? இப்போ நான் இப்படி கூட விமர்சனம் பண்ண அப்படின்னு பண்ண விரும்பலை. தீவிரமாக ஊழலை நடைமுறைப்படுத்த போறீங்களா? அப்போ செந்தில் பாலாஜி வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவாக சொல்லியிருக்கு. ரொம்ப நல்ல நாகரிகமான அந்த ஒரு அறிவுரை அது, மாநில அரசு கொடுத்த ஒரு அறிவுரை. இவர் அமைச்சராக இருப்பது தகுதி இல்லை, ஆனால் முதலமைச்சருக்கு சில விசேஷ அதிகாரங்கள் இருக்கு, யோசிக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க உச்சநீதிமன்றத்தில். ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்கணும்? தன்னுடைய யோக்கிய அம்சத்தை நிறைவேற்ற உறுதிப்படுத்துவது என்றால் செந்தில் பாலாஜி அமைச்சர் வந்து வெளியேற்றணுமா இல்லையா? அதானே ஒரு நல்ல அரசுக்கு அடையாளம், எடுத்துக்காட்டு. தவறு என்பது மனித இயல்பு, அதை திருத்திக் கொள்வதுதான் முற்போக்கு, நல்ல பண்பு, ஒழுக்கம். நாங்கள் எதையும் நாங்கள் சொன்னால் சொன்ன இவங்க இன்னொரு வீரவசனம் பேசுவாங்க திராவிட இயக்கத்தை சார்ந்த, அது குறிப்பாக திமுக. நாங்கள் சர்க்காரிய கமிஷனை பார்த்தவர்கள், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்கள் ஊழலே பண்ணலையா? ஊழலே பண்ணாமல் தான் நீங்கள் இன்னைக்கு திமுக அமைச்சர்களில் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருக்கு. மார்க்சியம் படித்தவர்களுக்கு நல்லா தெரியும், பொருள் முதல்வாதம் படித்தவர்களுக்கு தெரியும், இயக்கவியல் படித்தவர்களுக்கு தெரியும். கருத்தா பொருளா முதன்மையானது என்றால் பொருள் தான். நீங்கள் கள்ளத்தனமாக சேர்க்கிற பொருள் மீது உங்களுக்கு கவனம் இருக்குமே தவிர மக்கள் நலனில் உங்களுடைய அக்கறை இருக்காது. நீங்கள் எப்படி மக்களுக்காக சிந்திக்க முடியும்? வெள்ள நிவாரணம் கொடுத்தீங்களா? அது ஒழுங்காக கொடுத்தீங்களா? சென்னையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய், தென் மாவட்டங்களில் தூத்துக்குடியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய். எங்கள் விழுப்புரத்துலேயும் தருமபுரியில் திருவண்ணாமலையில் இருக்கிற பாவம் செஞ்சவர்கள் அவர்கள் அவருக்கு ரெண்டாயிரம் ரூபாய். இப்போ இதை கூட தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்கட்சிகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்துவதில் மிக மிக பின்தங்கி இருக்கு. இது கட்சியெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, இது அம்பலப்படுத்தலாம். இந்த ஆறு பேர் இவங்க இப்போ சொல்கிறாங்க இரநூறு இலக்கு என்று. இரநூறு இலக்கை அவர்களால் எட்ட முடியுமா? ஒருபோதும் எட்ட முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் ஒன்று ரெண்டு வெளியேறும். அதில் எதிரணியில் இருப்பவர்கள் தங்களை பலப்படுத்திக் கொள்வார்கள். நாங்கள் எங்களை பொறுத்தவர்கள் என்னவென்று சொல்கின்றார், ஆரிய திராவிட அரசியலுக்கு மாற்று தமிழ் தேசிய அரசியல் தான். இந்த கழுசடையிலெல்லாம் கொண்டாந்து வச்சுக்கிட்டு நம்மளுடைய மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை, இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை, ஒரு மொழி கொள்கையை உரிமை கொள்கை என்ற முழக்கத்தை நிலைநிறுத்த முடியாது. அது இப்போ இவர்கள் பண்ணி இருக்கிற அந்த நிர்வாக சீர்கேட்டையெல்லாம் நாம் வந்து சீர்படுத்துறதுக்கே பல நாள் ஆகும். இன்னைக்கு நீதிமன்றத்துக்குள்ளேயே கொலை நடக்குது. சட்டத்துறை மந்திரி ரகுபதிகிட்ட கேட்டாக்க எனக்கு அதுக்கு பொறுப்பு இல்லைன்றாரு. எவ்வளோ என்ன மக்களையெல்லாம் முட்டாள் என்று நினைத்து கொண்டு எனக்கு அதுக்கும் பொறுப்பு இல்லைன்னா அப்போ யாருக்கு பொறுப்பு? உன் வேலை இல்லாமல் அவர் யார் வேலை? தமிழரை தமிழர் என்று உணரச் செய்வது முதல் வேலை, வேறு வேலை பார்த்து கொள்ளலாம் நாளை. இந்த முழக்கத்தை மக்கள் மயப்படுத்துவதன் மூலமாகும். அதே போல முகேஷுக்கு தமிழ்நாடு அரசு நடந் நடத்திய இந்த பாராட்டு விழாவில் ஸ்டாலினிடத்தில் இருந்த இனப்பற்று எப்படி வெளிப்பட்டது என்பதை ஒவ்வொரு தமிழரும் தமிழச்சியும் பார்த்து பாடம் கற்றுக்கொண்டு இவர்களை வீழ்த்துகின்ற வகையில் ஓயாது செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
ஆ, இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக சொல்லிட்டு மிக்க நன்றிங்க.
நன்றி.